உதயநிதி ஸ்டாலின் தனது தொகுதியில் அரிசி, வெல்லம், புத்தாடைகள் போன்ற பரிசு தொகுப்பு ஆயிரம் பேருக்கு வழங்கினார். பொங்கல் திருநாளை முன்னிட்டு தமிழக அரசு அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும் பொங்கல் பரிசு வழங்குறது வழக்கம். அதன்படி ரேஷன் கடையில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பரிசு தொகுப்பு வழங்கி மக்கள் பயன்பெற்று வராங்க. கடந்த ஆண்டு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ வெல்லம், ஒரு முழு கரும்பு வழங்கப்பட்டது. அதுபோல் இந்த ஆண்டும் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ வெல்லம், ஒரு முழு கரும்பு ஆகியவை வழங்க சில நாட்களுக்கு முன்பு அறிவிப்பு வழங்கப்பட்டது. அது அனைத்து ரேஷன் கடைகளிலும் வழங்குறதுக்கு ஆணை பிறப்பிக்கப்பட்டு ரெண்டு புள்ளி பத்தொம்பது கோடி பொதுமக்கள் பயன்பெற அனைத்து ரேஷன் கடையிலும் வழங்குறதுக்கு அரசாணை பிறப்பிக்கப்பட்டு பொருட்களும் கொள்முதல் செய்யப்பட்டன. இந்நிலையில் அந்த பரிசு தொகுப்போட, அதாவது ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ வெல்லம், ஒரு முழு கரும்பு ஆகிய பரிசு தொகுப்போட ரூபாய் ஆயிரமும் ரொக்கமாக வழங்கப்படும் என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நேற்று முன்தினம் அறிவித்தார்கள். அதன்படி பன்னெண்டாம் தேதி முதல் அந்த பரிசு தொகுப்பு ரூபாய் ரொக்கம் ஆயிரம் சேர்த்து வழங்க அனைத்து ரேஷன் கடைகளுக்கும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அந்த உத்தரவின்படி ஜனவரி எட்டாம் தேதி, அதாவது ஜனவரி எட்டு அன்று முதல் டோக்கன் வழங்க அனைத்து ரேஷன் கடைகளுக்கும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அதன்படி டோக்கன் வழங்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதற்கு முன்பாக சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி எம்எல்ஏவும் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர் சொந்த தொகுதியில் ஆயிரம் பேருக்கு அரிசி, வெல்லம், புத்தாடைகள் போன்ற பரிசு தொகுப்புகள் வழங்கினார். அது வழங்கும்போது மழை பெய்து கொண்டிருந்தது. அந்த மழையும் பொருட்படுத்தாமல் பொதுமக்களுக்கு ஆயிரம் பேருக்கு இந்த பரிசு தொகுப்பு வழங்கி அனைத்து பொதுமக்களிலும் நன்மதிப்பு பெற்று அனைத்து பொதுமக்களும் நெகிழ்ச்சியாக இருந்தார்கள். அந்த நிகழ்ச்சி, அந்த பாராட்டு என்றைக்கும் நிலைக்கணும். நன்றி, வணக்கம்.